Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 31க்கு 26 உள்ள ஒரு இடத்துல வந்து நம்ம அதாவது 800 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு 1 BHK தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நமக்கு லேண்ட் ஏரியா வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம் சவுத் ஃபேஸிங்கில். பொதுவாக வந்து சவுத் ஃபேஸிங்கில் பிளான் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ வாஸ்துப்படியெல்லாம் வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிரமம் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நமக்கு லேண்ட் டைமென்ஷன் இந்த சைடு வந்து 26 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து நமக்கு 31 அடி இருக்குது. நமக்கு எல்லாம் செட் பேக் டிஸ்டன்ஸ்லாம் விட்டு தான் வந்து கட்டியிருக்கோம். இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இதுதான் வந்து சவுத் ஃபேஸிங். ஸோ இங்கே மெயின் கேட் வச்சு இங்கே ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோவோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 9 அடி 3 இன்ச்சுக்கு 9 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து டாக் லெக்கட் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். So talk legged stair case இப்படி ஏறி திரும்ப வந்து இந்த மாதிரி ஏறுற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே படிக்கடியில் வந்து நம்ம டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல. அடுத்து வந்து மெயின் டோர் வந்து இங்கே வச்சுருக்கோம். ஸோ சவுத் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வைக்கிறதா சிரமமாக இருக்கும். ஸோ இப்போது இந்த இடத்துல வந்து சென்டரில் வந்து வச்சுருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ள வந்திங்கன்னா சின்ன பேசேஜ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா 13 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் டைமென்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து மனையடி சாஸ்திரம் படி 13 அடி இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. ஆனால் வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த கபோர்டு அடிக்கிறது மூலமாக வந்து அதை வந்து 2 அடி போச்சு அப்படின்னா 11 அடியாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லேண்ட் டைமென்ஷன் இருக்கிறதுனால நம்ம வந்து பெரும்பாலும் வந்து டிசைன் பண்ணுறப்போ 13 அடி 15 அடி எல்லாமே டிசைன் பண்ணுவோம். ஆனால் அது உள்ளே வந்து நம்ம ஏதாவது வந்து ஒரு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து அதை வந்து உள்ளே வந்து உள்கூடு மட்டும் 11 அடி வர மாதிரி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய டைமென்ஷன்ஸ் வந்து மாறி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நிறையா வியூவர்ஸும் கேட்குறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து உள்ள ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா 8 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் உள்ள வர மாதிரி இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ 1 BHK தான் அப்படிங்கிறனால ஒரு பெட்ரூம் வந்து பெருசாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 11 அடிக்கு 17 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட்டே பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெட்ரூம் வேணும், பெரிய ஹால் வேணும் அப்படிங்கிறதா. ஸோ அதனால தான் வந்து நம்ம 1 BHK plan பண்ணியிருக்கோம். இல்லைன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து 2 BHK வந்து பிளான் பண்ண முடியும். ஆனால் வந்து 1 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்ட் வந்து காமன் டாய்லெட் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்காட்டி நம்ம காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். 11 அடிக்கு 4 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து விண்டோ, இந்த இடத்துல வந்து கிச்சனில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து கிச்சனுக்கு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஈஸ்ட் சைடில் ஹாலுக்கு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் நார்த் சைடில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் வென்டிலேட்டரும், பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து படிக்கடியில் இந்த சைடு வர மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 31க்கு 26 உள்ள சைட்டில் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 BHK plan south facing. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.